ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இன்றைக்கி வந்துட்டுங்க ஆடி மாதத்தோட கடைசி செவ்வாய்க்கிழமை ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எனக்கு கிடச்சிது. நான் வந்துட்டு இதை ஒரு செவ்வாய்க்கிழமையோ இல்லை முருகனுக்கு உகந்த ஏதாவது ஒரு நாளில் கண்டிப்பாக வந்து உங்ககிட்ட இதை ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறக்காக வேண்டி வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஏன்னா லாஸ்ட் வீக் வந்து நான் திருச்செந்தூர் போயிட்டு வந்தேன். உங்கள் எல்லாத்துக்குமே இந்த விஷயம் நான் சொல்லும் போது திருச்செந்தூர் போயிட்டு வந்துட்டீங்களாக்கா அப்படின்னு மனசில் தோணும் போதே ஒரு விஷயம் என்னென்னா, உங்களுக்கெல்லாம் போகிறக்கு ஒரு சான்ஸ் கிடச்சிருச்சு, அவர் நினச்சா மட்டும்தான் அந்த இடத்துல நீங்கள் கால் வைக்க முடியும். இந்த மாதிரி மைண்ட் வாய்ஸ் வந்துட்டு எல்லாத்துக்குள்ளேயும் வந்து ஓடிட்டே இருக்கும். நான் வந்து எனக்கு இந்த விஷயம் முருகனை பற்றி நிறைய விஷயம் எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிருக்கு. நான் வீடியோஸ்லாம் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். தைப்பூசம் சம்மந்தப்பட்ட வீடியோலாம் நம்மளோட பழைய வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. முருகனுக்கு எனக்கும் என்ன சம்மந்தம் அப்படிங்கிறது ஒரு வீடியோ கொடுத்துருப்பேன். எவ்வளோ பெரிய விஷயத்துலேருந்து என்ன காப்பாற்றினார் அப்படிங்கிறதெல்லாம் வந்து கொடுத்துருப்பேன். இது என்னென்னா, திருச்செந்தூர் போகிறதுங்கிறது இவ்வளோ ஒரு பெரிய ஒரு விஷயமா அப்படிங்கிறது வந்து என்னை யோசிக்க வச்சிருச்சு. ஒரு விஷயம் வந்து நம்ம அனுபவப்பட்டு அந்த இடத்துல நின்று அதை பார்க்கும்போது தான் அது எவ்வளோ பெரிய விஷயமா இருக்குது அப்படிங்கிறது வந்து நமக்கு புரியும். ஸோ அதுக்காக வேண்டி தான் இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தியாக தான் இருக்கும். என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது. ஏன்னா இது திருச்செந்தூர் போகலான்னு ஒரு வேளை பிளான் பண்ணியிருக்கிறவங்களுக்கும், திருச்செந்தூரில் இந்த மாதிரிலாம் இருக்குன்னு தெரியாதவங்களுக்கும் கூட கண்டிப்பாக இந்த இன்ஃபர்மேஷன் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு நினச்சேன். ரொம்ப நாள் ஆயிடுச்சு ஒரு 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 ஸ்டோரி ஓரியன்டாக வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸை நான் ஷேர் பண்ணி நம்ம வீடியோவில் நிறைய இது மாதிரி போட்டிருக்கேன். ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு இந்த மாதிரிலாம் நான் சொன்னால் சொல்லுங்கள் அப்படின்ற சித்தரையா பற்றின கதைகள் எல்லாம், அவர் வந்து நிறைய விஷயம் பண்ணது இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும் எல்லாத்துக்கும். ஸோ முருகன் ஓரியன்டாக ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எனக்கு கிடச்சது இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். அதாவது இது வந்துட்டு என்னென்னா, திருச்செந்தூர் போகணும் அப்படிங்கிறது ஒரு பிளானே இல்லை. ஆக்சுவலி திருச்செந்தூர் போகலாம் அப்படிங்கிற ஒரு நினைப்பே வந்ததில்லை. திருச்செந்தூர் போகணும்னு ஏன் யோசிச்சாங்கன்னா, ஆக்சுவலி அம்மா தான் இதை யோசிச்சது. எங்கள் அம்மாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா தலையில் பின்பகுதியில் வந்து ரொம்ப நாளாக ஒரு வலி வந்துகிட்டே இருந்துச்சு. அந்த தலைவலி மாதிரி தலைக்கு பின்னாடி வலி வரும், பொடனிக்கிட்டன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த இடத்துல வந்து தலைக்கு பின்னாடி வந்து வலி வரும். அந்த வலி வந்தாலே அம்மானால் வந்து பொறுத்துக்க முடியாத ஒரு வலியாக இருந்துச்சு. தாங்கவே முடியாமல் துடிச்சாங்க. எங்கள் அம்மாவே என்ன சொல்லிட்டாங்கன்னா, வாய் விட்டு, I think எனக்கு ஏதோ பிரச்சனை இருக்குது, என்னமோ என் தலைக்குள்ளே ஒரு ப்ராப்ளம் இருக்குது, எனக்கு ஏதோ பிரச்சனை இருக்குது, என்னை டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போய் காமிங்க, எனக்கு ஏதோ சீரியஸாக ஏதோ பிரச்சனை இருக்குது அப்படிங்கிற மாதிரி அம்மா பயந்து எங்களை பயமுறுத்தி விட்டு ஏதோ இருக்குது அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி இஷ்யூஸ் வந்து போயிட்டு இருந்துச்சு. இப்போ நான் இந்த உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன். எனக்கு நேராக கேலண்டரில் முருகனோட ஃபோட்டோ இருக்குது. அதை பார்த்துட்டே சந்தோஷமாக அவரை நினச்சிட்டே தான் உங்ககிட்ட நான் பேசிகிட்டு இருக்கேன். ஏன்னா இது நிறைய பேர் இந்த மாதிரி சுச்சுவேஷன் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இல்லைன்னா பார்க்க போகிறவங்களுக்கு இது ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். அதுக்காக வேண்டி சொல்கிறேன். அப்போது அம்மா வந்துட்டு ஒரு நாள் ராத்திரி தூங்கும் போது ராத்திரி பயங்கர வலி, இந்த தலைவலி வந்து அவங்களால பொறுத்துக்கவே முடியல.
தூக்கத்தில் ராத்திரி ஒரு 2:30 மணி அந்த மாதிரி டைம் இருக்குமாமா. வலி தாங்க முடியல. தாங்க முடியாமல் எந்திரிச்சு உட்காந்துட்டாங்க. உட்காந்துட்டு பயங்கரமாக அழுதுருக்காங்க முருகனை நினச்சி. முருகா, நான் இன்னும் கொஞ்ச நாளைக்கு வந்து இருக்கணும், என்னோடய பேர பிள்ளைங்க குழந்தைங்களெல்லாம் வளர்க்க வேண்டிய கடமை இருக்குது, அவங்களெல்லாம் நல்லபடியாக வளர்த்து விட்டுட்டு கொஞ்சம் என் பிள்ளை கொஞ்ச நாள் இன்னும் கொஞ்சம் சப்போர்ட்டிவாக நான் இருக்கணும்னு நினைக்கிறேன், உடம்புல கொஞ்சம் தெம்பை கொடு, என்னால் வந்து இந்த வலியை வந்து சகிச்சிக்க முடியல, எனக்கு வந்து இந்த வலியை மட்டும் நீ சரி பண்ணி விட்டுரு, நீ அப்படி சரி பண்ணிட்டீன்னா உன்னோட திருச்செந்தூர் கோவிலை வந்து நான் பூ முடி கொடுக்குறேன்ப்பா, எனக்கு இந்த வலியை மட்டும் நீ சரி பண்ணி விட்டுருன்னு அம்மா மனசு விட்டு அன்னைக்கு நைட்டு கதறி அழுது அவர்கிட்ட வந்து வேண்டியிருக்காங்க. இது வந்து அம்மா எனக்கு அடுத்த நாள் சொன்னாங்க, இந்த மாதிரி அன்னைக்கு வலி தாங்க முடியல, ஆனால் சொன்னால் நம்ப மாட்டீங்க, அடுத்த நாளே அந்த வலி வந்து நின்றுச்சு. கிட்டத்தட்ட ஒரு 3-4 மாதம் அந்த வலி அடிக்கடி வரும், மாத்திரை சாப்பிடுவாங்க, சரியாகும், மறுபடியும் வரும், இப்படியே வந்து போயிட்டு இருந்துச்சு. ஆனால் எப்போ முருகன்கிட்ட அப்படி வேண்டுனாங்களோ, வேண்டுன அந்த நிமிஷமே அந்த வலி வந்து நின்றுச்சு அப்படிங்கிற மாதிரி அம்மா சொன்னாங்க. ஸோ இது என்னன்னா, எங்கள் அம்மா ஆரம்பித்த ஒரு விஷயம், இந்த வேண்டுதல் வச்சுட்டு அங்கே திருச்செந்தூருக்கு. சும்மாவே இவர் கடனை வசூலிக்கிறதுல பயங்கரமான ஆள், சோதனையில் இவரை விட திருவிளையாடல் பண்ணுறதுக்கு ஆளே இல்லைன்னு சொல்லணும். அந்த அளவுக்கு பண்ணுற மனுஷன். அம்மா இந்த மாதிரி வேண்டிட்டேன்னு சொன்னோன்னா எனக்கு கொஞ்சம் கருக்குனுச்சு, ஐயையோ இவர்கிட்ட வேண்டுதல் வச்சுட்டியா நீ அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா மலை மலையாக ஏறினாலும் அவரோட வேண்டுதல் முடிக்கிறதுங்கிறது அவ்வளோ சாதாரண ஒரு விஷயம் கிடையாது அப்படிங்கிறது முருகனோட விஷயத்தில் நிறைய பேர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன், நானுமே அதில் அனுபவப்பட்டிருக்கேன். இப்படி வேண்டியாச்சு. நாங்களும் இதை ஒரு பிளான் பண்ணிகிட்டே இருக்கோம். சரி, திருச்செந்தூர் போய் வேண்டியாச்சு, ஃபஸ்ட்டு நம்ம கொடுக்க வேண்டியதை கொடுத்துட்டு வந்துடலாம் அவர்கிட்ட, ஏன்னா அந்த முடி காணிக்க கொடுக்கணும்ல, ஃபஸ்ட்டு அதை செலுத்திட்டு வந்துடலான்னு நாங்கள் பிளான் பண்ணிகிட்டே இருக்கோம். திருச்செந்தூர் போகலாம் போகலாம் போகலான்னு. அது ஏதோ ஒரு வகையில் தட்டி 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 போயிட்டே இருந்துச்சுங்க. திருச்செந்தூர் போகலான்னு சொன்னாலே எல்லாத்து வாயிலேருந்தும் வந்த ஒரு விஷயம் என்னென்னா, ஐயோ திருச்செந்தூரா, போகிறது கோவிலுக்கு, ஆனால் எல்லாத்தோட வாயிலேருந்து ஐயோ திருச்செந்தூருக்கா, அவ்வளவு சீக்கிரம் போக முடியாதுங்க அப்படின்ற மாதிரி எல்லாத்தோட வாயிலேருந்து இப்படி தான் வந்துச்சு. அங்கே மட்டும் நீங்கள் பிளான் பண்ணி போகணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக சொதப்பிடும். பிளான் பண்ணாமல் தான் போக முடியும். நீங்கள் அங்கே வரணும்னு அவர் நினச்சிட்டா மட்டும்தான் நீங்கள் கால் வைக்க முடியும். திடீர்னு கிளம்பி போகணும் அந்த மாதிரி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. சில பேர்லாம் வந்துட்டு எங்கள் வீட்டு பக்கத்தில் என்னோடய ரிலேட்டிவ் கூட ஒரு ஆன்ட்டி சொன்னாங்க, அவங்க திருச்செந்தூர் கோவில் கிட்ட நெருங்கிட்டாங்களாம். பார்த்தா சடனாக அவங்க ரிலேட்டிவ் ஒருத்தங்க டெத் ஆகிட்டாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் கேள்விப்பட்டு அங்கேருந்து திரும்பி வர மாதிரி ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு. ஆனால் அவங்க அப்போவுமே திரும்பி வரக்கூடாது, கோயில்கிட்ட வாசல்கிட்ட போயிட்டாங்களாம். இவ்வளோ தூரம் வந்துட்டு அவரை பார்க்க அந்த மாதிரிலாம் சோதனை வந்திருக்கு. போய் அவர் உள்ளே போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் போயிருக்காங்க. இன்னும் சில பேருக்கு வந்து அந்த வாசல் வரைக்கும் போனதுக்கப்புறம் எவ்வளோ பிரச்சனை வந்து திரும்பி வந்திருக்காங்க. அந்த வாசல் கிட்ட நெருங்கும் போது வந்துட்டு நம்மளை வச்சு செஞ்சிருவாராமாங்க. இந்த மாதிரி எவ்வளோ விஷயங்கள் வந்து நான் கேள்விப்பட்டிருக்கேன். மனசுக்குள்ளே ஒரு பயம், ஐயோ என்னடா அது நம்ம வேண்டிகிட்டு இருக்கோம், நடக்குமா நடக்காதான்னு. சரி, இதெல்லாம் மீறி பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் ஒரு பிளான் பண்ணிட்டாங்க. எங்கள் நாத்தனார் வீட்டும் நாங்களும் ஒன்றா போய்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளான் பண்ணி அதாவது ஒரு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ஃபோன் பண்ணுறா அப்படி எங்கள் நாத்தனார். நான் வந்து சொல்லியிருந்தேன், திருச்செந்தூர் போகிறோம்னா வியாழக்கிழமை அன்னைக்கு போகணும்னு சொல்கிறாங்கப்பா, நிறைய வீடியோலாம் பார்த்துருக்கேன். ஏன்னா அது குருஸ்தலம் அப்படிங்கிறனால வியாழக்கிழமை அன்னைக்கு போய் தரிசனம் பண்ணுறதுங்கிறது ரொம்ப சிறப்புன்னு சொல்கிறாங்க, நம்மளும் அந்த மாதிரி ஒரு நாள் போகணும்னு சொல்லிகிட்டு இருக்கேன். எங்கள் நாத்தனார் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி லாஸ்ட் வீக் தான் நாங்கள் போயிட்டு வந்தது. எங்கள் நாத்தனார் பார்த்தீங்கன்னா ஒரு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு எனக்கு ஃபோன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ராஜி நம்ம வந்து திருச்செந்தூர் போயிடலாம், புதன்கிழமை ராத்திரி கிளம்பிடலாம், அப்போ வியாழக்கிழமை சுவாமியை பார்க்குற மாதிரி இருக்கும், என்ன கிளம்பிடலாமா அப்படின்னு கேட்குறாங்க. என்னடா திடீர்னு கேட்குறாங்களேன்னு சொல்லிட்டு எனக்கும் டக்குன்னு சரி போகலாம் அப்படின்னு நானும் முடிவு பண்ணிட்டோம். ஆக்சுவலி ஒரே நாள் தான் எல்லோரும் பிளான் பண்ணிட்டோம், சரி கிளம்பிடலாம், ஒரே முடிவாக கிளம்பிடலாம், இப்படி கிளம்புனா தான் உண்டு அப்படின்ட்டு பிளான் பண்ணிட்டோம். எனக்கு வந்துட்டு பீரியட்ஸ் டைம்ங்கிறது பார்த்திங்கன்னா 16ஆம் தேதி பீரியட்ஸ் டைம். நான் அவங்க போகிறதுக்கு பிளான் பண்ண டைமுக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லை. அந்த டைம்லலாம் எங்கள் பீரியட்ஸ் டைமுக்கு சம்மந்தமே இல்லை. ஆனால் என்னென்னா, இந்த விஷயத்தை எப்போ திருச்செந்தூர் போகலாம் அப்படிங்கிறது எங்கள் வாயிலேருந்து வந்துச்சோ அந்த நிமிஷமே எங்களுக்கு சோதனை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மீன்ஸ் எனக்கு சோதனை ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு நான் சொல்கிறேன். எனக்கு யூஸ்வலாக வந்து இந்த மாதிரி மாதவிடாய் டைமில் பெண்களுக்கு வந்துட்டு இந்த கை கால் வலி வரும், கால் வலி வரும். அது ஒரு சிம்டம்ஸ் மாதிரி இந்த கால் வலி, பிரெஸ்ட் பெயின்லாம் வந்து வரும் அந்த டைமில், பீரியட்ஸ் டைமில். எனக்குமே பார்த்தீங்கன்னா சேம் அதே மாதிரி சிம்டம்ஸ். இந்த காலெல்லாம் வந்து பயங்கரமான ஒரு பெயின். எனக்கு இந்த மாதிரி பெயின் வந்தாலே எனக்கு அது கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஐயோ என்ன சம்மந்தமே இல்லாமல் இந்த டைமில் இந்த வலி வருது, இன்னும் பீரியட்ஸுக்கு வந்து இன்னுமே டைம் இருக்குது, ஏன் இந்த டைமில் இந்த வலி வந்து வரணும், ஐயையோ நம்ம கோயிலுக்கு போயிடுவோமா அப்படிங்கிற மாதிரி ஒரு டவுட் வந்து எனக்கு வந்துருச்சு. அவ்வளோ பெயின். ஏன்னா கொஞ்சம் கூட டவுட் இல்லை, கண்டிப்பாக பீரியட்ஸ் ஆயிடுவேன் அப்படிங்கிற மனநிலைமைக்கு வந்து நானே வந்துட்டேன். இது என்னன்னா நம்மளே வந்து வேண்டாம் போக வேண்டாம்னு நம்ம மனசே மாதிரி நம்ம திரும்பி வந்துடுவோம். அந்த அளவுக்கு சோதனை வச்சார். கடைசி நேரம் கிளம்புற அந்த நிமிஷம், வீட்டை விட்டு கிளம்புற வரைக்கும் எனக்கு அந்த டவுட்டு. எனக்கு என்னென்னா நம்மளை நம்பி எல்லாரும் வீட்டில் கிளம்பிட்டாங்க. எங்கள் வீட்டில் வந்து எனக்கு இந்த மாதிரி கால் வலி வந்துருச்சு அப்படிங்கிறது அம்மாவுக்கு தெரியும், என் ஹஸ்பண்டுக்கு தெரியும், சொல்லிட்டேன். ஆனால் எங்கள் நாத்தனார் வீட்டுக்கெலாம் வந்து தெரியாது. எனக்கு என்ன பயம்னா நம்ம பயந்து அவங்களையும் பயமுறுத்தி விட்டு, ஏன்னா இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி போகிறோம் ஐயோன்னு அவங்களும் பயந்துருவாங்களேன்னு நான் அதை பற்றி சொல்லவே இல்லை. ஆனால் கிளம்புறதுக்கு முன்னாடி நான் அவர்கிட்ட ரொம்ப மனசுருகி நான் வேண்டிட்டேன், அப்பா நான் உங்களை நம்பி நான் கிளம்புறேன், உன்னோட திருவிளையாடல சோதனையெல்லாம் தயவு செஞ்சு என்கிட்ட காமிச்சிடாத, என்னால் தாங்க முடியாது அதெல்லாம், அந்த அளவுக்குலாம் நம்மளால் சகிச்சிக்க முடியாது, இவ்வளோ தூரம் வந்து உன்னை பார்க்காம போயிட்டேன்னா அது இன்னும் எனக்கு கஷ்டமாக இருக்கும்னு சொல்லிட்டு வேண்டிட்டேன். உன்னை நம்பி நான் வீட்டை விட்டு கிளம்புறேன், நீ தான் எனக்கு துணையாக இருக்கணும்னு சொல்லி நம்பி வீட்டை விட்டு வந்து கிளம்பிட்டோங்க. ட்ராவல் டைமில் பார்த்தீங்கன்னா இதை வர சோதனையாக இருக்குது. கால் இருக்க இருக்க வலி வந்து ஜாஸ்தியாகுது. என்னால் கார்லேயே, ஆக்சுவலி காரில் தான் நாங்கள் போனது. 8 மணி நேரம் ட்ராவலுங்க. கோயம்புத்தூர்லேருந்து திருச்செந்தூருக்கு 8 மணி நேரம் ட்ராவல், கிட்டத்தட்ட சென்னை போகிற தூரம். பார்த்தீங்கன்னா கால் வலி உட்கார உட்கார ஜாஸ்தியாகுது, எனக்கு பயங்கரமாக வலி ஜாஸ்தியாகுது.
எங்கள் மாமா என்னன்ட்டாங்க, அவரே அவர் வாய் விட்டு, ஐயோ உன்னால் மேனேஜ் பண்ண முடியுமா, நீ இருக்க கண்டிஷன் பார்த்தா நம்ம கோயில் போய் சேருவோன்னு எனக்கே தோண மாட்டேங்குது, பேசாமல் வண்டி ரிட்டன் விட்டுடலாமா, அவ்வளோ தூரம் போய் சங்கடமாயிடுச்சுன்னா கூட வந்தவங்களுக்கும் கஷ்டமாயிடும் அப்படிங்கிறார். இல்லை இல்லை நான் பரவாயில்ல, நான் மேனேஜ் பண்ணிக்கிறேன், அதெல்லாம் ஒன்றும் ஆகாதுன்னு இங்கேருந்து அந்த போகிற மட்டும் அந்த பயங்க பயத்திலேயே வச்சுருந்தாங்க. ஒரு ஒரு நிமிஷத்தையும் என்னாகுமோ என்னாகுமோ என்ன ஆகுமோன்னு ஒரு பயத்திலேயே ட்ராவல் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. அதையெல்லாம் மீறியும் திருச்செந்தூர் போய் சேர்ந்தாச்சு. திருச்செந்தூரில் போய் வண்டி பார்க் பண்ணுற அந்த இடத்துலேருந்து பார்த்தாலே உங்களுக்கு கடல்லாம் வந்து தெளிவாக தெரியும். இங்கேருந்து போகும்போதே எங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் சொல்லியிருந்தாங்க. என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, திருச்செந்தூர் கடலை வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு குளிக்காமல் பார்த்துக்கோங்க அப்படின்னு. ஏன்னா அதுக்கு காரணம் இருக்குது. அங்கேயுமே போர்டெல்லாம் வச்சுருந்தாங்க, கடலில் குளிக்க அனுமதி இல்லை அப்படிங்கிற மாதிரி. அங்கே வந்து கடலில் வந்துட்டு ஜெல்லி ஃபிஷ் வந்து நிறையா இருக்குது அப்படிங்கிற மாதிரி. அந்த ஜெல்லி ஃபிஷ் பார்த்திங்கன்னா ஒரு சிலர் மேலே பட்டாலே வந்துட்டு அலர்ஜி ஆட்டம் வந்துடும், ஸ்கின் அலர்ஜி ஆட்டம் வந்துடும். இன்னொன்று என்னென்னா, அந்த ஜெல்லி ஃபிஷ் ஒரு முள் மாதிரி, அந்த ஜெல்லி ஃபிஷ் வந்து குத்துச்சுன்னா ஒரு முள் மாதிரி வருவாமாங்க. அந்த முள் வந்து சில நேரம் பாய்சனாக கூட மாறுமா உடம்புல. இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கிறனால அந்த தண்ணியில் வந்து குளிக்காமல் பார்த்துக்கோங்க. கால் மட்டும் நனைச்சிட்டு முடிஞ்ச அளவுக்கு அந்த தண்ணியை தலையில் தெளிச்சிட்டு கூட வந்துக்கலாம், தப்பு கிடையாது, குளிக்கிறதுக்கு மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் நாங்கள் பார்த்தப்போ அவ்வளோ பேர் குளிச்சுட்டு தான் இருந்தாங்க. இருந்தும் நாங்கள் குழந்தைங்களெல்லாம் கூட்டிகிட்டு போகிறோம், எதுக்கு ரிஸ்க்குன்றனால காலை நனைச்சிட்டு அந்த தண்ணியை மட்டும் எடுத்து தலையில் தெளிச்சுட்டு வந்து சாமிக்கு தரிசனத்துக்கு பார்க்கலான்னா நாளைக்கிணறுல கிட்டத்தட்ட ஒரு ஒரு அவ்வளோ கூட்டங்க, என்ன முடியல, அவ்வளோ ஒரு 10,000 20,000 பேர் நின்றுட்டு இருந்திருப்பாங்க. அவ்வளோ கூட்டம். முடியிறக்க போகலான்னா முடியிறக்கிற இடத்துலையும் கூட்டம். என்னடா பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி. இன்னொரு பக்கம் எங்கள் வீட்டில் மாமா எல்லோரும் என்ன பண்ணிட்டாங்க, ரூம் தேடணும், ரூம் அங்கே எங்கேயுமே கிடைக்க மாட்டாங்க. அங்கே ரூம் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது 2000 ரூபா 3000 ரூபா ரூமுக்கு, அந்த மாதிரி தான் அங்கே அமௌண்ட் இருக்குது. வண்டி பார்க் பண்ணுற இடத்துல பார்த்தீங்கன்னா போய் வண்டி நிறுத்துறதுக்கு முன்னாடி உள்ளுக்குள்ளே வரக்கு முன்னாடியே 50 ரூபா வந்து வண்டி பார்க்கிங் பண்ணுறதுக்கு சார்ஜஸ் வந்து வாங்கிட்டாங்க. ஆனால் உள்ளே வண்டி பார்க் பண்ணுறதுக்கு இடமே இல்லை அந்த இடத்துல. அங்கேயும் இங்கேயும். இதெல்லாம் ஏன் சொல்கிறேன்னா, திருச்செந்தூர் போகிறவங்களுக்கு தெரியாத இந்த விஷயம் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸுங்கிறது. இன்னொன்று, அங்கே போனால் இப்படியெல்லாம் நடக்குமா அப்படிங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க அப்படிங்கிறக்காக தான். வண்டி பார்க் பண்ணுறதுக்கு உள்ள இடமே இல்லை, காசு மட்டும் வாங்கிட்டாங்க. திருப்பி வண்டி பார்க் பண்ணுறதுக்கு இடம் இல்லாமல் வெளியே வந்து வெளியில் அந்த பக்கம், அதாவது அவுட்டரில் பஸ் ஸ்டாண்டுக்கு அந்த பக்கம் போய் கார் பார்க் பண்ணுறதுக்கெலாம் தேடிட்டு எங்கேயுமே இடம் கிடைக்காம வண்டி நிறுத்துறதுக்கு தேடிட்டு இருந்தாங்க. இங்கே முடிய இருக்கிற இடத்துலையும் கூட்டம். சரி, ஆம்பளைங்க லைனில் போயிட்டோம். ஒரு ஜென்ஸ் இருக்கிற லைனில் போனால் கொஞ்சம் நின்றுருந்தாங்க. ஆனால் பூ முடி கொடுக்கணும், பூ முடியான்னு லைனில் கூட நிற்கல. அப்போவே வந்துட்டு உடனே பூ முடி கொடுத்தாச்சு, பணம் அவங்ககிட்ட கொடுத்தாச்சு, வந்தாச்சு. குளிக்க போகலான்னா நாளைக்கு நல்லா கூட்டம் பயங்கரமாக. அப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ரூம் புக் பண்ண இடத்துல போயிட்டு நாங்கள் போய் குளிச்சுட்டு கோவிலுக்கு கிளம்பலான்னு வந்து, ஏன்னா கோவிலில் வந்து பயங்கரமான கூட்டங்க, சரியான கூட்டம். அந்த கூட்டம் எப்படி போய் சுவாமி இதுக்குள்ளே பார்ப்போம் அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாக இருந்துச்சு. அவ்வளோ கூட்டம் வந்து இருந்துச்சு. ரூம் புக் பண்ண இடத்துல போய் எல்லோரும் குளிச்சுட்டு கீழே வந்து சாப்பிட்டுட்டு போய் நின்றுக்கலாம், ஏன்னா குழந்தைங்களை கூப்பிட்டு வந்துடும், பசி ஆயிரும்னு சொல்லிட்டு சாப்பிட்டு போய்க்கலான்ட்டு சாப்பிட்டுட்டு எல்லாம் கிளம்புனோம். ஹோட்டலில் வந்து சாப்பிட்டேங்க. அந்த சாப்பிட்டது வந்து எனக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரே நிமிஷத்தில் அப்படியே ஒரு மாதிரி வயிறெல்லாம் இழுத்து பிடிச்சி ஒரு மாதிரி தலை சுற்றுற மாதிரி ஆகி, ஏற்கனவே வந்துட்டு இந்த கால்வலி பிரச்சனை, கால் ரெண்டு காலும் அசைக்கவே முடியாத ஒரு சூழ்நிலையில் போனேன். ஆனால் அங்கே போனதுக்கப்புறம் அந்த கால் வலி எங்கே போச்சுன்னு எனக்கு தெரியல. சாப்பிட்டு முடிச்சோன்னு எனக்கு இந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. என்னால் நிற்கவே முடியல. அதையும் தாண்டி சரி ஓகே முருகா எப்படியாவது தெம்பை கொடு அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டாச்சும் எப்படியோ போயிடலான்ட்டு கோயிலுக்குள்ளே அப்படியே வந்துட்டோம். க்யூவில் போய் நிற்கலான்னு சொல்லிட்டு நின்ட்டோம். க்யூவில் நிற்க நிற்கவே அப்படியே தலை சுற்றுதுங்க. தலை சுற்றி ஒரு மாதிரி வாமிட் வர மாதிரி ஆகி என்னால் அந்த இடத்துல கண்ட்ரோல் பண்ணி நிற்கவே முடியல. ஒரு 2 நிமிஷம் கூட என்னால் நிற்க முடியல. அந்த மாதிரி உடம்பு வேர்த்து வேர்த்து வருது, என்னென்னமோ பண்ணுது. எனக்கா அழுகையே வந்துருச்சு. இவ்வளோ தூரம் வந்து ஏப்பா இப்படிலாம் சோதனைப்படுத்துகிற, எனக்கே திரும்பிடலான்ற அளவுக்கு மனசு வந்துருச்சுங்க. என்னால் நிற்க முடியல அந்த இடத்துக்கு. அவ்வளோ ஒரு பெயின், நிற்கவே முடியல. எனக்கு நம்பிக்கையே விட்டுருச்சு, இதுக்கு மேலே முடியாது அப்படிங்கிற மாதிரி கீழே விழுகிற மாதிரி போயிட்டேன். அப்புறம் எல்லோரும் என் மாமா எல்லோரும் பிடிச்சி என்னை உட்கார வச்சு என்னாச்சுன்னு கேட்டாங்க. தலை சுற்றுது, என்னால் முடியல, நிற்க முடியலன்னு. அப்புறம் என்ன சொல்லிட்டாங்க, கூட வந்தவங்க எல்லாம் என் நாத்தனார் மற்றவங்க எங்கள் அம்மா எல்லோரும் நாங்கள் போய் சுவாமியை கும்பிட்டு வரோம் குழந்தையில கூட்டிகிட்டு, நீங்கள் வந்து ரூமுக்கு போயிருங்கன்னு என்னையும் எங்கள் வீட்டுக்காரையும் திருப்பி அனுப்பிட்டாங்க. யோசிச்சு பாருங்கள், மேலே போய் நின்றுட்டேன். அவர் தரிசனம் பண்ணுறதுக்கு க்யூவில் போய் நின்றுட்டேன். போயிட்டு தரிசனம் பண்ண முடியலன்னு திரும்பி வந்தால் எப்படி இருக்கும்? அவரோட சந்நிதியிலையும் காலை வச்சுட்டேன். எவ்வளோ மனசு கஷ்டமாக இருக்கும். இவ்வளோ தூரம் இங்கேருந்து ட்ராவல் பண்ண போய் அவரை பார்க்க முடியாமல் திரும்பி போகிறங்கிறது எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அங்கேருந்து அழுதுகிட்டே வந்தேன். அவ்வளோ கோவம் எனக்கு, திட்டிகிட்டே வந்தேன். இதுக்கு தான் இவ்வளோ தூரம் என்னை வர வச்சியா நீ, என்ன தான் இப்படி சோதனை பண்ணுறப்பா, அப்படி என்ன நாங்கள் பாவம் பண்ணிட்டோம், என்னால் இப்போ நிற்கவே முடியாத ஒரு சூழ்நிலையை கொண்டாந்து விட்டுட்டியே நீ அப்படின்ட்டு ரொம்ப மனசுக்கு வேதனையாக போயிடுச்சு. சரி அம்மா நீங்களாம் போய் சாமியை கும்பிடுங்க நான் போகிறேன்ட்டு ஹோட்டலுக்கு வந்துட்டு வந்து என்னால் நிற்க கூட முடியல. தலை பயங்கரமாக சுற்றிடுச்சு. அப்படியே படுத்துட்டேன். நல்லா தூங்கிட்டேங்க. ராத்திரி பூரா ட்ராவல் பண்ணாமல் போனது ஒரு டயர்டு இன்னொரு பக்கம். அது எல்லாம் ஒன்று சேர்ந்து என்னால் நிற்க முடியாத அளவுக்கு ஒரு இஷ்யூஸ் ஆயிடுச்சு. அங்கே போய் நல்லா படுத்து தூங்கிட்டேன். தூங்கும் போதே வந்து மனசுக்குள்ளே இவர் திட்டிகிட்டே தூங்கிட்டுருக்கேன். என்னை இப்படி பண்ணிட்டீல நீ, இவ்வளோ தூரம் வந்து என்னை கும்பிட விடாமல் பண்ணிட்டீல, என்னால் மட்டும் உன்னை பார்க்க முடியலன்னா இனிமேல் நான் கும்பிடவே மாட்டேன் முருகா அப்படிங்கிற மாதிரி வேண்டிட்டேங்க. ரொம்ப வந்து மனசுக்கு வந்து ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்துச்சு. திடீர்னு ஒரு ஐடியா, மதியானம் ஒரு 3 மணி இருக்கும். என்னோடய நாத்தனார் ஃபோன் பண்ணி, ராஜி பேசாமல் எந்திரிச்சு போ, இப்போ எந்திரிச்சு போய் இப்போ பாரு, மதியான நேரம் ஆயிடுச்சு. ஏன்னா அவங்கெல்லாம் சுவாமி கும்பிட்டு திரும்பி வந்துட்டாங்க. காலையில் 10 மணிக்கு போய் நிற்க ஆரம்பித்தவங்க, 10 10 10:30 இருக்கும் நிற்க ஆரம்பித்தவங்க மதியானம் 1:30க்கு வந்து ரிட்டர்ன் வராங்க. அவ்வளோ கூட்டம். 1:30 2 o'clock ஆயிடுச்சு அவங்க வரும்போது. அவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. 3 மணிக்கு திருப்பி என் நாத்தனார் என்னை எழுப்பி, பேசாம இப்போ உள்ளே போய் பாரு, கூட்டம் இருக்கா இல்லையான்னு பாரு, நாங்கள் வரும்போது சரியான கூட்டம் தான், எதுக்கும் 3 மணி போல் போய் பாரு.
போய் பாரு, சாமி ஏதாவது கும்பிட முடியுமான்னு போய் பாரு அப்படிங்கிறாங்க. அவங்க சொன்ன அடுத்த நிமிஷம் நான் எந்திரிச்சிட்டேன். தூங்கி எந்திரிச்சோன்னு எனக்கு அந்த களைப்பெல்லாம் போய் எனக்கு அந்த வயிறு வலியெல்லாம் எதுவுமே இல்லைங்க. ரொம்ப சுறுசுறுப்பாயிட்டேன். டயர்டு வந்து அந்த அளவுக்கு இருந்திருக்கு, நல்லா நார்மலாகிட்டேன். அப்புறம் எங்கள் மாமாவையும் கூட்டிகிட்டு வாங்க நம்ம போகலாம், உடனே போகலான்ட்டு இங்கேருந்து போகிறோம். என்ன கூட்டம் வந்தாலும் போய் நின்றலாம், ஈவினிங் 6 மணிக்கு ரூம் வெக்கேட் பண்ணணுங்க, அதுக்குள்ளே போய் நின்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து போகிறோம். கிட்டத்தட்ட அவ்வளோ ஒரு எவ்வளோ எனக்கு தெரிஞ்ச ஒரு 1,00,000 பேர் பக்கம் உள்ளுக்குள்ளே இருந்திருப்பாங்க. என்னால் என்ன முடியல, அவ்வளோ பெரிய கூட்டம். ஆனால் இங்கேருந்து நாங்கள் போகிறோம், அத்தனை கூட்டமும் எங்கே போச்சுன்னே தெரியலைங்க. கூட்டமே இல்லை, சுத்தமாக கூட்டம் இல்லை, அவ்வளோ ஃப்ரீயாக இருந்துச்சு. அந்த 100 ரூபா லைனில் எண்ணி பார்த்தா ஒரு 10 பேர் இருக்காங்க. சுத்தமாக கூட்டம் இல்லைங்க. அப்படியே எனக்கு பார்த்தோன்னே முருகா, ஒருவேளை அவர் நினச்சிட்டார் போல் இருக்கு, உன்னோட பாடி கண்டிஷனுக்குலாம் நீ தாங்க மாட்ட, இங்கே நிற்கிறதெல்லாம் உன்னாலலாம் சகிச்சுட்டு நிற்க முடியாது, போய் ரெஸ்ட் எடுத்துகிட்டு மெதுவாக வந்து என்ன பாருன்னு அவர் அனுப்பிட்டார் போல் இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் என் மனசுக்கு தோணுச்சு. பார்த்தா கூட்டமே இல்லைங்க. வெறும் அரை மணி நேரத்தில் அவரை பார்த்தேன் பார்த்துக்கோங்க. நிஜமாக நான் அந்த நிமிஷம் வந்து நம்ம கொடுத்து வச்சுருக்கோம், நமக்கு வந்து ஸ்பெஷல் தரிசனம், ரெஸ்ட் எடுத்துகிட்டு ரிலாக்ஸ்டாக போய் அரை மணி நேரத்தில் அவரை பார்த்துருக்கமே, மற்றவங்களாம் எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தோஷம், அப்படியே ஒரு பூரிப்போட போய் அவரை பார்த்தேங்க. அந்த நிமிஷம் அவரை பார்க்கும்போது ஒரு அரை மணி நேரத்தில் பார்த்துட்டேங்க. அப்படியே அவர் முன்னாடி நிற்கிறேன், அப்படியே முருகா அப்படின்னு அழுக தான் வந்துச்சு அவரை பார்த்தோன்னே. அந்த அந்த சன்னிதானத்தில் அவரை பார்க்கும்போது அந்த பார்த்த அந்த ஒரு நிமிஷம், நம்ம எவ்வளோ கோடிக்கணக்கில் பணம் வச்சுருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, எவ்வளோ ஆணவத்தோட மனுஷன் என்னெல்லாம் பண்ணுறான், ஆனால் அந்த தெய்வத்தோட காலடியில் ஒன்றுமே இல்லைங்க, ஒன்றுமே இல்லை. அந்த அவரோட பாதத்தில் நம்ம ஒரு தூசு, ஒரு மண், ஒரு மண்ணாக இருக்கிற தகுதி கூட அவரோட பாதத்தில் நமக்கு அந்த அருகதை கூட நமக்கு கிடையாது. அவரை பார்த்தோன்னே எனக்கு இது போதும்பா அப்படிங்கிற மாதிரி அவ்வளோ சந்தோஷமாயிடுச்சுங்க மனசுக்கு. அப்படியே ஒரு அந்த இடத்துல ஒரு தவிச்சு போய் ஒரு நின்ன ஒரு ஃபீல், என்னமோ ஒரு புது ஒரு உலகத்தில் ஒரு கடலுக்குள்ளே நின்னவர். ஏன்னா அவர் இருக்கிறதே கடலுக்குள்ளே. கீழே இறங்கி போய் அவரை பார்த்துட்டு மேலே ஏறி வருவோம், இறங்கி போய் நம்ம ஏற்றத்தில் கொண்டு வந்து விடுவாங்கன்னு சொல்லுவாங்க. அப்படியே அந்த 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 சில்னஸ், அந்த கடலுக்குள்ளே அவரை பார்க்குற அந்த உணர்வு, அப்பா அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சுங்க. அதை சொல்லவே முடியல அந்த ஃபீல். அவ்வளோ சோதனைக்கு நடுவில் கடவுளை பார்த்துட்டு எனக்கு இருந்த அந்த கால்வலி எங்கே போச்சுன்னு தெரில, அந்த மற்ற வலிகளெல்லாம் எங்கே போச்சுன்னு தெரில. அவ்வளோ பெரிய விஷயம் வந்து நடந்துச்சு. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, tiruchendhur போகிறவங்க அங்கே கோவிலில் மறக்காமல், நான் இது எதுக்காக இதை சொல்லணும்னு நினச்சேன்னா, அங்கே கோவிலில் பார்த்தீங்கன்னா முருகனை வந்து க்ளீன் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா திருநீரால் தான் அங்கே க்ளீன் பண்ணுவாங்களாம். அந்த க்ளீன் பண்ண திருநீரை பேக்கெட்டில் போட்டு வெத்தலையில் வச்சு அங்கே சுவாமி பாதத்திட்ட வச்சு பூஜை பண்ணி உள்ள கருவறை கிட்ட வச்சுருப்பாங்க. நீங்கள் அங்கே போனீங்கன்னா ஒரு 50 ரூபாயோ 100 ரூபாயோ கொடுத்தீங்கன்னா அந்த பூசாரி கீழே கொடுக்கும் போது அவங்க வந்து அதை நமக்கு கொடுக்குறாங்க. நான் உங்களுக்கு பிக்சரில் காமிச்சிருக்க பாருங்கள், இதுதான். இது அங்கேருந்து நாங்கள் வாங்கிட்டு வந்தது.
இதில் இந்த திருநீரில் என்ன ஒரு ஸ்பெஷல்னால், உங்கள் வீட்டில் எவ்வளோ முடியாதவங்க இருக்காங்க, இல்லை ரொம்ப உடல் உபாதைகளால் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னா அவங்ககிட்ட இந்த திருநீரை வைக்க சொல்லி கொடுங்க. அவங்க மேலே போட்டாலே இந்த எவ்வளோ பெரிய வியாதியாக இருந்தாலும் சரியாயிரும். இன்னொன்று, அங்கே கொடுக்குற இந்த முருகன் பாதத்தில் வச்சு பூஜை பண்ண இந்த பொருட்கள் எல்லாம் நீங்கள் வேலை செய்கிற இடத்துல, உங்கள் உத்தியோகம் பண்ணுற இடத்துல, நீங்கள் பணம் வைக்கிற இடத்துல வைக்கும் போது நல்ல ஒரு சிறப்பாக இருக்குன்ற மாதிரி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. வெளியிலலாம் கூட விற்கிறாங்க, அதெல்லாம் டூப்ளிகேட்டுன்னு சொல்கிறாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே அவரோட கருவறையில் இருக்கிறது வந்துட்டு ரொம்ப புனிதமானது. அங்கே கோவில் இருக்க பூசாரிக்கிட்ட காசு கொடுத்தா அவரே இது கொடுக்குறாங்க. நாங்கள் அப்படி தான் இது வாங்கிட்டு வந்தோம். இதுக்குள்ளே என்னென்னலாம் இருக்குங்கிறதையும் உங்களுக்கு நான் காமிச்சிடறேன் பாருங்கள். இந்த வெத்தலையில் திருநீர் உள்ளே வச்சுருப்பாங்க. அதை வந்துட்டு யாராவது முடியாதவங்க இருக்காங்கன்னா பூசி விடுங்க. உங்கள் வீட்டு பூஜையிலெல்லாம் இதை வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணுங்கள். நல்ல ஒரு என்ன சொல்கிறது, ஒரு நல்ல ஒரு பவர் கிடைக்குதுங்க. உடம்பு முடியலன்னு நாங்கள் போகும்போதெல்லாம் ஒரு அம்மா வீல் சேரில் வந்துட்டு வழிபாடு பண்ணுறாங்க. வீல் சேரில் அவங்கள தள்ளிட்டு வந்துட்டு கையை ரெண்டையும் தூக்கி முருகா அப்படின்னு சொல்லிட்டு கண்ணில் தண்ணி வடித்து கும்பிட்றாங்க. நடக்கவே முடியாத சூழ்நிலையில கூட அவரை வந்து பார்த்துட்டு போகிறாங்க. அங்கே போனாலே ஒரு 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 வேறு மாதிரியான ஒரு விஷயம் நடக்குங்க. ஒரு வேறு மாதிரியான எந்த எனக்கு சொல்ல தெரியல, வார்த்தையெல்லாம் என்னால் விவரிக்க முடியல. ஒரு ஒரு கம்ப்ளீட் ஒரு சேஞ்சஸ், ஒரு மனசு ஒரு நிம்மதியாக இது போதுண்டா நம்ம நல்லா இருப்போம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கை வந்து நமக்கு வந்துடும். இன்னொன்று, இவ்வளோ கஷ்டத்துக்கு நடுவில் போனால் நம்ம மறுபடியும் போகிறக்கெல்லாம் வெறுத்தே போயிடும் சிலருக்கெல்லாம். ஆனால் அங்கே போயிட்டு அந்த அவரை பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் அங்கே போகணும் அப்படின்னு தான் தோணுது. tiruchendhur போனவங்களுக்கு போதுன்ற எண்ணமே வராது, மறுபடியும் மறுபடியும் போகணுன்ற எண்ணம் தான் வரும். அவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு தெய்வீகமான ஒரு இடங்க, அருள் நிறைஞ்ச ஒரு இடம், ஒரு பாசிட்டிவான ஒரு இடம். உங்களுக்கு போகணும்னு சான்ஸ் கிடச்சதுன்னா போகலான்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா யோசிக்காமல் டக்குன்னு கிளம்பிருங்க. அவர் எப்போவுமே உங்களுக்கு துணையாக இருப்பார். வாசல் வரைக்கும் உள்ளே போகிற வரைக்கும் உங்களுக்கு சோதனைகள் நடந்தே தீரும். அது எல்லாத்தையும் தாண்டி ஒரு நிமிஷம் அவரை நீங்கள் பார்க்கும்போது அப்பாடான்னு ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் வந்து கிடச்சிரும். பரிபூர்ணமாக அவரோட ஆசீர்வாதம், அவருக்கு முன்னாடி நம்ம நிற்கும் போது பரிபூர்ண ஒரு ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்குங்க. அத்தனை ஒரு மனசு சந்தோஷமாக இருந்துச்சு. ஒரு ஒரு பயங்கரமாக ஒரு சாதனை பண்ண மாதிரி ஒரு சந்தோஷம். ஸோ இதை வந்து இன்றைக்கி உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலாமே, ஒரு சின்ன விஷயம். ஏன்னா போகிறவங்க அங்கேருந்து இங்கேருந்து போகிறவங்க இந்த விஷயமெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குமே அப்படிங்கிறக்காக. அதே மாதிரி காலையில் நேரம் தரிசனத்தை விட மதியத்துக்கு மேலே பார்த்திங்கன்னா ஒரு 3 மணி 4 மணி டைம்லாம் கூட்டமே சுத்தமாக இருக்கிறதில்ல. காலை நேரம் வரவங்கெல்லாம் வந்துட்டு நைட்டே வந்து தங்கியிருந்து தரிசனம் பண்ணுறாங்க. அதனால் வந்து கூட்டம் வந்து ஜாஸ்தியாக இருக்குது. நீங்கள் மதியத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு 2 மணி 3 மணிக்கு மேலெலாம் பார்த்தீங்கன்னா சுத்தமாக கோவிலில் கூட்டமே இருக்காது. இது நாங்கள் கோயிலேருந்து அங்கே கேட்டே வந்தோம். மதியத்துக்கு மேலே வரவங்க ஃப்ரீயாக தரிசனம் பார்க்கலாம். ஸோ நீங்கள் போகிறவங்க அந்த மாதிரி பிளான் பண்ணி போனீங்கன்னா நீங்கள் குழந்தைங்களோட போகிறவங்க கஷ்டப்படாமல் போய் முருகனை ஈஸியாக பார்த்துட்டு வந்துடலாம். சரிங்களா? ஸோ இதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறக்காக தான் ஒரு சின்ன ஒரு அனுபவத்தை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாமே. என்ன மாதிரி ஃபீல் பண்ணியிருக்கீங்க, எனக்கும் இந்த மாதிரிலாம் நடந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக என்னங்கிற நம்ம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.